விஜயண்ணாவையும் அவருடைய ரசிகர்களையும் தற்குறிகள் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கோபம் வருது. அப்போது தற்குறித்தனமாக நடந்துக்காதீங்க, ஏதாவது புத்திசாலித்தனமாக பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அதையும் பண்ண மாட்டேங்கிறாங்க. நாங்கள் தற்குறித்தனமாக தான் பண்ணுவோம், ஆனால் நீங்கள் எங்களை தற்குறிகள்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னால் என்னங்க நியாயம்? இன்றைக்கி கூட விஜய்னா ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. அதை பார்த்து சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரில. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக விஜய் அவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அந்த எழுதி கொடுக்குறவனுங்களாவது ஒழுங்காக எழுதி கொடுக்கணும். இப்படி கண்டதையும் கடிதத்தையும் எழுதி கொடுத்து அவரையும் அதை அறிக்கையாக வெளியிட வச்சு இப்போ சோசியல் மீடியாக்களில் நாலு பேர் விஜயண்ணாவை பார்த்து தற்குறி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் எழுதி கொடுக்குறானுங்க. இப்போது விஜயண்ணா ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருக்காரு. தேர்தல் ஆணையம் நடத்தும் அரசியல் கட்சிகளுக்கான ஆலோசனை கூட்டங்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தை அழைப்பதில்லை. பதிவு பெற்ற கட்சி அப்படிங்கிற அடிப்படையில் தவெகவுக்கும் அதன் கூட்டங்களில் பங்கேற்க அழைப்பு விடுக்க வேண்டும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு இவங்க ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்களாம். இதை பார்த்த உடனே சிரிப்பு தான் வருது. விஜய்ணாவுக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியாதான்னு தெரில. அதாவது தேர்தல் ஆணையத்தால் நடத்துகிற அந்த அரசியல் கூட்டங்களுக்கு வந்து தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு மட்டும்தான் அழைப்பு விடுப்பாங்க. அதை விட்டுட்டு பதிவு செய்யப்பட்ட கட்சி அப்படிங்கிற அடிப்படையிலெல்லாம் எல்லாருக்கும் அழைப்பு விட மாட்டாங்க. பதிவு செய்யப்பட்ட கட்சின்னா இந்தியாவில் மட்டும் எத்தனை கட்சி இருக்குதுன்னு தெரியுமா? தமிழ்நாட்டில் மட்டுமே எத்தனை கட்சி இருக்கும் தெரியுமா? ஸோ அவ்வளவு கட்சியினரையும் கூப்பிட்டு அவங்க வந்து இந்த அரசியல் கூட்டங்கள்லாம் நடத்த மாட்டாங்க. தேர்தல் ஆணையத்தால் எந்த கட்சி அங்கீகரிக்கப்படுதோ அந்த கட்சிகளை மட்டும்தான் அவங்க வந்து கூப்பிட்டு பேசுவாங்க. கட்சியை பதிவு பண்ணிட்டாலே அது அங்கீகாரம் கிடைச்சதுக்கு சமந்தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்களோ என்னமோ தெரியல விஜய் குரூப். முதல்ல தேர்தலில் நிற்கணும், ஓட்டு வாங்கணும், ஒரு குறிப்பிட்ட சதவீத ஓட்டு வாங்கின பிறகு தான் அந்த அங்கீகாரத்தையே கொடுப்பாங்க. இப்போ சமீபத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்துருந்தாங்கல்ல, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் தானே அவங்கள இந்த மாதிரி ஏதாவது கூட்டம் கூட்டினாங்கன்னா தேர்தல் ஆணையத்தால் அழைக்கப்படுவீங்க. அது வரையும் கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க. யாராவது எழுதி தராங்கங்கிறதுக்காக கண்டதையும் அறிக்கையாக வெளியிட்டு சோசியல் மீடியாக்களில் மேலும் மேலும் தற்குறி அப்படிங்கிற பேர் வாங்காதீங்க. என்ன நான் சொல்கிறது?